ஒன்றுமே கேட்கலண்ணே, உங்க வாசிக்கிறதே எனக்கு கேட்கல. இன்னும் கொஞ்சம் வைங்க நல்லா பாக்ஸில் எல்லாத்துலேயும் ப்ளீஸ். எங்களுக்காண்டி கொஞ்சம் நீங்கள் தான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஏற்றி வைங்க. உங்கள் ஜாமானுக்கு ஏதாவது சேதாரம்னா ஏன் ஜாமானை கொடுத்துட்டு போகிறேன், வைங்க.
அப்படி சொல்லு. ஆஹா.
நத்த மக்கள் நல்லா இருக்கணும்னா 7 கரகத்தையும் அக்கா தூக்க போறேன். அக்கா பக்கத்து உள்ளவங்கள கை தட்டுங்க. அப்ப பாப்பா நல்லா தட்டுங்க ஐயா.
அப்புறம்
ஆம்பளை எல்லாம் கை தட்டுங்க, பொம்பளை எல்லாம் செருப்புட்டு அடிங்க.
விளக்கமாறு பிஞ்சு பேர் போடா சொரட்ட பையன் ஆளப்பார். ஆத்தா மகமாயி முத்துமாரி ஆத்தா எதுல விட்டேன்?
என்ன பண்ண போற?
ஆத்தா 18ஆம் படி கருப்பு.
ஓ, சாமியை கூப்பிடுறியா?
எவரே இறங்குடி வந்து புள்ள இல்லாத பெண்களுக்கெல்லாம் புள்ள கொடுக்கணும்.
சாமியை கூப்பிடுறியா? உனக்கு புள்ள வேணுமா? நான் கொடுக்குறேன்.
ஏன் இந்த ஜென்மத்தை கொடுக்காத போ முதல்ல. காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுத்தேன், கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுத்தேன்,
காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன், கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன்.
காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுத்தேன், கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுத்தேன். கரகமடி கரகம் பூங்கரகமடி கரகம் கரகமடி எங்க ஆத்தாவ கரகம்.
கரகமடி கரகம் பூங்கரகமடி கரம். காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன், மாரியம்மா கரகத்துக்கு கரகம் எடுப்பேன். அடே அப்பா. அப்புறம் ஏம்மா சாணி நீ மிதிக்கிறியா? சபை வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அடே அப்பா, ஆட்டம் சொல்லிச்சு எடுக்க போதியா? ஏம்மா ஆளை கருகி போடாதம்மா. காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன், கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன். அப்படி அப்படி ஆத்தாடி. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, உங்க மாலையிட தேடி வரும் நாளு இந்த நாளு. ஆத்தாடி, ஏமா வாட்டர் கேனே உள்ள போயிருப்பாருக்க.
நீ இந்த தண்ணியே நான் குடிக்க.
ஏய்யா குத்துற காலெல்லாம் வாட்டர் கேனை வச்சு குத்துறாயா அந்த பிள்ளை.
ஏய், இந்த தண்ணி உப்பு வைக்கும் ஐயா, இனிமே விட மாட்டேன் ரமேஷ்.
ஆ ஆ விடாத, அதை சொல்லு.
எந்த தண்ணியுமே குடிச்சிருவேன். இது அதை விட உப்பா இருக்க போதா?
நீ மூத்திரத்தை கூட குடிப்பேன்னு தெரியும்.
ஃபில்டர் பண்ணி குடிப்பேன், விடக்கூடாது.
ஏய், அது உனக்கு போல ஆளுகளுக்கு முண்டை. எனக்கு இந்த தண்ணியை விட பல தண்ணியை நான் பார்த்துக்கிறேன். ஒரு விஷயம் தெரியுமா?
ம், அருமையா அடிச்சு, நல்லா அடிச்சு.
பெண்மகள் நல்லா ஆடுறா. ஆனா எல்லாம் நம்ம சித்தி, நம்ம ட்ரைனிங் தான், சும்மா இல்லை.
அப்படி சொல்லு. சித்தி சித்தின்னு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
ராதா,
உண்மைக்குமே நான் இவ்வளோ டான்ஸ் எல்லாம் ஆடினதில்லை, ஆடவும் மாட்டேன். எல்லோரும் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் இப்படி ஆடுறதுக்கு ஒரு ஆர்வமாக ஆடுறதுக்கு காரணம் அவர் தங்கராஜ் அவர்கள். எத்தனையோ நடிகர் நகைச்சுவை நாயகர்கள்லாம் இருக்கிறாங்க. நான் ஆடுறதுக்கு காரணம் அவர் தங்கராஜ் தான். அவருக்கு ஒரு பாராட்டு கொடுங்க. இதுக்காண்டி மொட்டை குண்டி ஆட சொன்னால் அதுக்கெல்லாம் ஆட முடியாது.
யாரு கண்ணை இழந்துட்டு திருறது?
சொரட்ட பயவன்.
அப்படி இல்லைங்க. நீங்க முண்டமானா யாரு பாக்குறது? கல்லை கொண்டு எரி வாங்கிறது. நீயா இங்க வாயே.
ஆமாம், சொல்லுங்க மாமா.
1000 பேர் யார் நீ வாப்ப? கண்ணு புகஞ்சு போயிரு, பேசாம இருந்துக்க. பரவாயில்ல, கூப்பிட்ட உடனே வர்ற.
எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
Radha, I want to marry you.
வரமாட்டேன், சோழியை முடிச்சுட்டு கிளம்பிடுவேன்.
ஏன் உனக்கு புருஷன் இல்லை? இல்லை, இனிமே நான் தான் உனக்கு புருஷன்.
வேணாம் வேணாம்,
இப்படி சொன்னா ஏத்துக்கிருவியா?
பாடு
சிப்பு கழட்டுக்கு சாப்பிடா நோண்டிக்கிட்டே திரியிறா. நல்ல வேலை, வேற எதுவும் கலராம போச்சு. ரமேஷ், 1000 உறவு நம்ம கிட்ட இருந்தாலும் இந்த பொம்பளை இல்லாம நம்ம பண்ண குளிச்சாமி தான் இப்போதைக்கு எனக்கு பொம்பளை.
சொல்லுங்க. ஆமா, முடியாது முடியாது, பெண்கள்லாம் வாழ முடியாதியா.
பெண்கள் இல்லாம வாழ முடியாது, 10 நிமிஷம் இருக்க முடியாது.
ஆ ஆமா.
பெண்கள் நம் நாட்டின் கண்கள். இருந்தாலும் இந்த பிள்ளை இப்போதைக்கு எனக்கு லவ்வர் ஆகிற முறையை வச்சு நம்ம முறையா பண்ணணும் அப்படின்ற காரணத்தினால கதைக்கு இணங்க அந்த பிள்ளையை காதல் பண்ண வேண்டிய நேரத்தில் எப்படி பார்த்துக்கிட்டா,
ஆ ஆ பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
அதனால
என்ன வித்தான்? அஞ்சரையா? ரெண்டரை.
ஹலோ ஹலோ ஹலோ, லைட்டாக மட்டும் எக்கோ வச்சுக்கணும். Hello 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 hello.
கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தான், காணாத உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தோ, காணாத உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். வராக நதிக்கர ஓரம் ஒரே ஒரு பார்வையை பார்த்து புறாவே நில்லுன்னு சொன்னேன், கண்ணாவால் ஓடி மறைஞ்சு. வராக நதிக்கர ஓரம் ஒரே ஒரு பார்வையை பார்த்தேன், புறாவே நில்லுன்னு சொன்னேன், கண்ணாவால் ஓடி மறைஞ்சு. கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தோ, காணாத ஒருவம் கண்ணுக்குள்ளே இனிக்கும். கண்ணில் வரும் காட்சியில் கண்மணியே உறுத்தோ, காணாத ஒவ்வொருவோம் கண்ணுக்குள்ளே இனிக்கும். கண்ணு தக்க தக்க தக்கங்குது, உள்ளதுக்கு திக்கு திக்குங்குது, நெஞ்சு ஜல்லு ஜல்லு ஜல்லுங்குது, சொல்லு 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 சொல்லுங்குது. வராக நதிக்கர ஓரம் ஒரே ஒரு பார்வைய பார்த்து புறாவே நின்னு சொன்னேன், கண்ணாவால் ஓடி மறைஞ்சு. ஹலோ பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலும் அஞ்சு வர்ணம் நெஞ்சில் இருக்கு. பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலும் அஞ்சு வர்ணம் நெஞ்சில் இருக்கு. பறந்து வந்து இருந்து கொடு, மனசுக்குள்ள சடுகுடு சடுகுடு, மயக்கத்துக்கு மருந்தொன்னு கொடு கொடு.
மயக்கத்துக்கு மருந்து கொடு கொடு.
ஓ காவேரி கரையில் மரமாயிருந்தா
வேருக்கு யோகமடி.
என் கையிரண்டும் தாவணியானால் காதல் பலிக்குமடி. கண்ணு தக்கு தக்கு தக்குங்குது, உள்ளதுக்கு திக்கு திக்குங்குது, நெஞ்சு ஜல்லு ஜல்லு ஜல்லுங்குது, சொல்லு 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 சொல்லுங்குது.
வராத நதிக்கரையோரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன்.
புறாவே நின்னு சொன்னேன், கண்ணாவால் ஓடி மறைஞ்சு. நீ என்ன கடந்து போகையிலே ஓ நிழலே பிடிச்சுக்கிட்டேன்.
நீ என்ன கடந்து போகையில நிழல பிடிச்சுக்கிட்டே.
நிழலுக்குள்ள குடியிருக்க விட்டு உசுர் மட்டும் தள்ளி நிக்க, கிழிஞ்ச நெஞ்ச எதை கொண்டு நான் நிக்க. ஓ பார்வை உரிரத பார்த்து தாப்பா தெரிச்சிருச்சு, தாப்பா தெரிச்சிருச்சு.
தெரிஞ்சிருச்சு.
கண்ணு தக்கு தக்கு தக்குங்குது, உள்ள திக்கு திக்கு திக்குங்குது, நெஞ்சு ஜல்லு ஜல்லு ஜல்லுங்குது, சொல்லு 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 சொல்லுங்குது. வராக நதிக்கர ஓரம்
ஒரே ஒரு பார்வை பார்த்தேன்.
புறாவே நின்னு சொன்னேன், கண்ணாவால் ஓடி மறைஞ்சு. கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தோ, காணாத உருவம் கண்ணுக்குள்ளே இனிக்கும். கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தோ, காணாத உருவம் கண்ணுக்குள்ளே இனிக்கும் தந்த தந்த நர தந்த நர
மாடு மாடு பிடி மாடு. ஒத்த கட்டிக்கு என்ன வேலை செய்யுது?
அடிக்காதீங்க, அடிக்காம இது பண்ணுங்க.
என்ன பண்ணதுக்கு 100ல 1 இப்படி வந்துடுற
கை வைக்காதீங்க, ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு. என் காதல சொல்லவா?
சொல்லுட.
கையை கையை விட மாட்டீங்களே.
நான் என்ன நீக்குறக்காரனா? தமிழ்நாட்டுக்காரன், சுண்டு வரல பாத்துக்கிறேன்.
சரி, இந்த கிளியும் இந்த கிளியும் ஒன்றா சேரணும்.
ஏய்
ரெண்டு கிளியும் ஒன்றா சேர்ந்து எங்கே போகணும்? சோளங்குறேன்.
ஆமா,
தொட தொடவெனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற நேரம்.
விடு விடுவெனவே வாலிப நெஞ்சில் விண்வெளி விண்வெளியினும்
மன்னவா ஒரு கோவில் போல்
இந்த மாளிகை எதற்காக?
தேவியே என் ஜீவனே இந்த ஆலயம் உனக்காக. தொட தொடவெனவே வானவில் என்னை
தூரத்தில் அழைக்கின்ற மேகம்
விடு விடுவெனவே வாலிப மனது.
விண்வெளி விண்வெளியினோ
மன்னவா ஒரு கோவில் போல்
இந்த மாளிகை எதற்காக?
தேவியே என் ஜீவனே.
என் ஆலயம் உனக்காக.
வாடியில் ஒரு புயல் மழை வந்தால்
நிலவே என எங்கென பார்ப்பாய்,
கண்ணை உன்னை என் கண் வைத்து
இமைகள் என வீட்டில் வைப்பாய்.
சத்தியமாகுமா?
சத்தியமாகுமா நான் சத்தியம் செய்யவ?
தொட தொடவெனவே வானவில் என்னை
தூரத்தில் அழைக்கின்ற மேகம்
விடு விடுவெனவே வாலிப மனது.
விண்வெளி விண்வெளியினோ
இந்த பூமியே தீர்ந்து போய்விடு என்னை
என் நீச்சல் அடிக்க
நட்சத்திரங்களை தூசு தட்டினால்
தீர்ந்த தெய்வாய்
நட்சத்திரத்திலே சூட்டில் நான் உருகி போய்விடு என் செய்வாய்.
முழுகி போகுமே என் வாழ்வு.
உருகி துளிகளை ஒன்றாக்கி என் உயிர் தந்தே உயிர் தருவே. ஏ ராஜா இது மெய்தானா? ஏ பெண்ணே இனிமேல் பாதையில் உள்ளிருந்தால்
நான் பாய் விரிப்பேன் உன்னை, நான் நம்புகிறேன் உன்னை.
நான்
தொட தொடவெனவே வாழவே தூரத்தில் அழைக்கின்ற மேகம்
தொடவெனவே வாழவே இல்லை. விடு விடுவெனவே வாலிப மனது.
விண்வெளி விண்வெளியினோ
லா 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 லா. நீச்சல் குளம் இருக்க நீரும் இல்லை, அது
எங்கு நீச்சல் அடிக்க
அக்கை கொண்டு என்னை நிரப்ப வேண்டும்.
இந்த அள்ளி ராணி துடிக்க
இந்த ரீதியில் அன்பு செய்தாய்
என்னவாகுமோ என் வாழ்வு?
காற்று வந்து உன் குளம் களைத்தால்
இணைய சேர்ந்துமோ என் வீடு?
நெஞ்சே அன்பாய் வென்றாய் ஏராடி அந்த இந்திர லோகத்தில் நான் கொண்டு தருவேன். நான் ஒரு பூமீதும் உன் அன்பு அது போதும்.
வாழ்ந்திருப்பேன் உன்னை தொட தொடவெனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற மீனோ,
தூரத்தில் அழைக்கின்ற நீளும் விடு விடுவெனவே வாலிப மனது
விண்வெளி விண்வெளியீனோ,
மன்னவா ஒரு கோவில் போல் இந்த
அந்த மாளிகை எதற்காக?
தேவியே என் ஜீவனே
என் ஆலயம் உனக்காக.
வானில் ஒரு புயல் மழை வந்தால்
நிலவே என்னை எங்கென பார்ப்பார்?
கண்ணே உன்னை என் கண்ணில் வைத்து இமைகள் சத்தியமாகுமா நான் சத்தியம் செய்யவா?
நான் சத்தியம் செய்யவா?
லா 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 லா.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அன்று சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? சிரிப்பு ஆணவ சிரிப்பு. தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ? தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேர வரும் கேட்கிறேன். பூனையல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அன்று சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. மலை மோசம். ஆ, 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 ஆ.
கைலை மலை வாசா கண் பார்ப்பாயீசா, கைலை மலை வாசா கண் பார்ப்பாயீசா, பதமலர்த்தால் பணிந்தே,
பதமலர் தான் பணிந்தே
பதமலர்த்தால் பணிந்தேன் பணிவுடனே ஈசா, பதமலர்த்தால் பணிந்தேன் பணிவுடனே ஈசா, அடியவள் தாழ் பணிந்தேன் அருள் புரிவாய் ஐயா, அடியவள் தாழ் பணிந்தேன் அருள் புரிவாய்.
அருள் புரிவாய்.
மேன்மைகள் பல தரும் மென்னப்ப சுவாமியே, மேலிலை பட்டி வாழ் மென்னாண்டார் மூர்த்தியே. மேன்மைகள் பல தரும் மென்னப்ப சுவாமியே, மேலிலை பட்டி வாழ் மென்னாண்டார் மூர்த்தியே, உடனுரைதான் இருப்பார், உடனுரைதான் இருப்பாள் பிரசன்ன தேவியே, உடனுரைதான் இருப்பாள் பிரசன்ன தேவியே, முன்னின்று வாழ்விற்பான், முன்னின்று வாழ்விற்பான் கைலாசநாதனும், முன்னின்று வாழ்விற்பான் கைலாசநாதனும், அடியவள் தாழ் பணிந்தேன் அருள் புரிவாய் ஐயா, அடியவள் தாழ் பணிந்தேன் அருள் புரிவாய்.
முன்னின்று வாழ்வி கைலாசநாதனும்
திருமணதில் அருள் புரிவாய் இது சமயம் நீ வருவாய், திருமணதில் அருள் புரிவாய் இது சமயம் நீ வருவாய், கைலை மலை வாசனே.
திருமணரில் அருள் புரிவாய் இது தருணம் நீ வருவாய். திருமணரில் அருள் புரிவாய் இது தருணம் நீ வருவாய். கைலை மலை வாசனே,
திருமறை புகழ்ந்திடும் அருள் பெரும் குணவன், திருமறை புகழ்ந்திடும் அருள் பெரும் குணவன், கைலை மலை வாசனே.
கைலை மலை வாசனே.
தற்பத பொற்பதம் நாடிட அற்புத விற்பன மாமணி, தற்பத பொற்பதம் நாடிட அற்புத விற்பன மாம, கைலை மலை வாசனே.
நினைந்து நினைந்து வருந்து மடியவர் இசைந்து இசைந்து அருள்மழை பொழிந்திட. நினைந்து நினைந்து வருந்து மடி இசைந்து இசைந்து அருள்மழை பொழிந்திட. கையிலை மலை வாசனே.
கைலை மலை வாசனே.